அருட்புகழ். வீரமுள்ள கேசரி. அங்கமொரு பாகனது தங்கமகன் சிங்கம், நெஞ்சமெனும் வனந்துலவி வந்த ஒரு சிங்கம், வெங்கனலில் பிறந்து வந்த வீரமுள்ள சிங்கம், குற்றங்களை குதறிவிடும் சுப்பிரமணிய சிங்கம், வந்தவினை கொன்று போடும் ஆற்றலுள்ள சிங்கம், வஞ்சனையை துரத்திவிடும் சீற்றம் கொண்ட சிங்கம், பாவத்தை பந்தாடும் சித்தர்குகை சிங்கம், ஏகத்தில் நின்றாடும் வேகம் மிகு சிங்கம், மோகத்தை முறியடிக்கும் மருதமலைச் சிங்கம், கோபத்தை வீழ்த்திவிடும் வலிமையுள்ள சிங்கம், பக்தருடன் உறவாடும் அத்தன் பெற்ற சிங்கம், கொற்றவனாய் வீற்றிருந்து கொடிநாட்டும் சிங்கம், கொண்டாடும் உள்ளங்களை வென்றெடுக்கும் சிங்கம், மேற்கு தொடர்ச்சி மலை மேலே நின்றிருக்கும் சிங்கம், நின்றிருக்கும் சிங்கம். முற்றிற்று.